நண்பர்களே, நமது பட்டையை தீட்டு யூடியூப் சேனலில் பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பெண்களின் அகவயமான புறவயமான உணர்வுகள் குறித்து பெண் கவிஞர்கள் எழுதும் கவிதைகள் நம் தொடரில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்று தன் உரிமைகளை பெற, தன் உணர்வுகளை வெளிப்படுத்த பெண் நம்பும் பெண் நம்பும் ஒரே மடி இயற்கை. இயற்கை பெண்ணுக்கு அரணாக இருக்கிறது. இயற்கை பெண்ணுக்கு அரணாக இருக்கிறது. இயற்கை பெண்ணுக்கு அரணாக இருக்கிறது, அறமாக இருக்கிறது, ஆயுளாக இருக்கிறது. அவளை அவள் உணர்வுகளோடு சேர்த்து முழுவதும் செரிக்கவும் மறுபடி மறுபடி துளிர்த்து கிளைக்க வைக்கும் மண்ணாகவும் இருக்கிறது. அதனால்தான் எவ்வளவு அழித்தாலும் எங்காவது ஒரு பசுமையாக, எங்காவது ஒரு நீர்மையாக, எங்காவது ஒரு ஒளியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது பெண்ணைப் போல இயற்கை. மரம் நிறைய பூத்திருந்தாலும் நீரோடு போகும் பூதான் வேண்டுமாம் குழந்தைக்கு. தன்னை சந்தித்த நதியின் கணத்திற்கு மரம் நெகிழ்ந்து அன்பளித்தது. அது வாடாது, கருகாது, வண்ணமிழக்காது, வயோதிகமுறாது, ஒருபோதும் ஒப்பு கொடுக்காதது அதன் மலர்மை. போய்க்கொண்டே இருக்கிறது அது நீரோடு நீராக. அடம் தொடரும் குழந்தையிடம் வேறென்ன சொல்ல? நீரோடு போகும் பூ வேண்டுமென்று நீயே கேள் நீரிடமே. நீரோடு போகும் பூ வேண்டுமென்று நீயே கேள் நீரிடமே என்கிறார் உமாமகேஸ்வரி ஒரு கவிதையில். இயற்கை ஒருபோதும் பெண்ணை கைவிட்டதில்லை. இயற்கை போல் பெண்ணை அரவணைக்க வேறெதுவும் கிடையாது. அதனால்தான் அபார தன்ன அபார தன்னம்பிக்கையுடன் தன் குழந்தைக்கு சுட்டுகிறாள், நீரோடு போகும் பூதான் வேண்டுமென்று நீயே கேள் நீரிடமே என. வாடாத, கருகாத, வண்ணமிழக்காத, வயோதிகமுறாத வயோதிகமுறாத பூக்களை காலந்தோறும் பூத்துக்கொண்டே இருக்கும் மரம்தான் என்பதன் மூலம் மரத்தை தன்னோடு ஒப்புமைப்படுத்தியும் எல்லாவற்றையும் கரைத்து எல்லாவற்றையும் உள்வாங்கி சுழித்து சுழித்து தன் போக்கில் ஓடும் நதி போல் சுழித்து சுழித்து தன்போக்கில் ஓடும் நதிபோல்தான் நானும் உன் தேவையை பூர்த்தி செய்ய சுழித்து சுழித்து தன்போக்கில் ஓடும் நதிபோல்தான் நானும் உன் தேவைகளை பூர்த்தி செய்ய அரும்பாடுபடுவதில்லையா? அதுபோல்தான் இயற்கையும். உன் உரிமையை உன் உரிமையை வேறு எவரிடத்தும் உன் உரிமையை வேறு எவரிடத்தும் கையளிக்காதே. உனக்கானதை வேறு எவரிடத்தும் எதிர்நோக்காதே. உனக்கானதை போராடியேனும் நீயே பெறு என தன் மகவுக்கும் இயற்கையின் வழி நின்று போராட்ட குண போராட்ட போராட்ட குண உனக்கானதை போராடியேனும் நீயே பெறு என தன் மகவுக்கும் இயற்கையின் வழி நின்று போராட்ட குணத்தை வலியுறுத்து வலியுறுத்தும் கவிஞரின் போக்கு அலாதியானது. பிரிவாற்றாமை குறித்து சங்கப்பாடல்கள் நிறையவே சொல்லிவிட்டாலும் நவீன கவிதையில் அது வெளிப்படும் விதம் தனி அழகுதான். முன் இருக்கையில் யாரோ முகம் தெரியவில்லை, தலையிலிருந்து பூ உதிர்கிறது, தாங்க முடியவில்லை என கல்யாண்ஜி குறிப்பிடும் பிரிவாற்றாமை பூவுக்கானதா பூச்சூடிய பெண்ணுக்கானதா என்கிற கேள்விகள் விரியும் அதே சமயம் முகம் தெரியாத பெண்ணின் தலையிலிருந்து பூ உதிர்வதை கூட தாங்காத இளகிய மனம் மட்டும்தானா கவிஞனுடையது? அவள் தலையிலிருந்து பூ உதிர்கிறதென்றால் உதிரும் பொழுது இரவா பகலா? உதிரும் இடம் திரையரங்கா பேருந்து பயணமா? பெண்ணின் மடியில் படுத்து சில்மிசம் ஏதும் செய்கிறானா? அவள் எந்த வயதினள்? தன் மகளொத்த வயதினளாக இருப்பாளோ? கேள்விகள் விரிந்து கொண்டே செல்லும்படி செய்த சாகசம்தான் கவிஞனின் சாதனை. இதையே பெருந்தேவி தனக் தனக்கே உரிய பாணியில் சாத்துயர் உறுதல் அல்லது பிரிவு என ஒற்றை மரத்தின் ஒரே இலை விழுகிறது, சிறு துண்டு பூமியும் இல்லை விழுந்து கொண்டிருக்கிறது எனும்போது ஒற்றை மரம், உதிரும் இலை, இல்லாது நழுவும் சிறுதுண்டு பூமி இவை காட்டும் நிகழ்வு எது என வாசகனை யோசிக்க வை வாசகனை யோசிக்க வைக்கும்போது கவிதையின் கனம் மேலோங்குகிறது. பிரிவாற்றாமையாக மட்டும் பிரிவாற்றாமையாக மட்டும் இதை பார்க்காது, சிறு துண்டு நிலமும் இல்லாமல் கட்டடங்களாக கையகப்படுத்தப்பட்ட சூழலில் மட்குவதற்கு கூட மண்ணின்றி விழும் ஒரே இலையின் அடுத்த பரிணாமம் குறித்தும் ஒரே இலையின் அடுத்த பரிணாமம் குறித்தும் சூழலியல் மீதான அக்கறையாகவும் சிந்திக்க தூண்டுகிறது.
ஒரு ஆமாம், ஒரே ஒரு ஆமாம் போதும், உன் நில உன் உலகத்தின் தலையில் இடி விழாதிருக்க. ஒரு ஆமாம், ஒரே ஒரு ஆமாம் போதும், உன் உலகத்தின் தலையில் இடி விழாதிருக்க. சில நேரம் அங்கே ஒரு இல்லை, ஒரே ஒரு இல்லை போதும், உன் உலகம் காலடியில் நழுவிச் செல்ல. ஒரு ஆமாம் இல்லாவிட்டாலும் அதற்குச் சரியாக அல்லது சின்னதாக இருக்கும் இன்னொரு ஆமாம் தேடிச் சொல்லிவிடு. ஒரு இல்லைக்குச் சமன் சின்னதாக இருந்தாலும் பெரிதாகவே இருக்கும் எப்போதும், ஆகவே தவிர்த்துவிடு என உலோக ருசி காட்டும் பெருந்தேவியின் உலகத்திற்குள் நாம் நுழைந்து திரும்புவதில் அவ்வளவு சிடுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம் என்றோ இல்லை என்றோ சொல்லாமல் மௌனமாக நகர்தலின் பின்னுள்ள வலி அனுபவித்தவருக்கு மட்டுமே புலப்படும். அதிகார வர்க்கம் மேல் மட்டத்தில் மேல் மட்டத்தில் காணும் பார்வைகளின் வழி பதிலை புரிந்து கொள்வதற்கான அடிமை மனோபாவத்தோடே தொண்ணூறு சதவீத நடுத்தர வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. புரிதலுக்கும் புலப்படுதலுக்கும் இடையிலான அபத்தங்கள் புரிதலுக்கும் புலப்படுத்தலுக்கும் இடையிலான அபத்தங்கள் மீதான விமர்சனம் சுருக் சுருக்கென முள்ளாய் குத்தும் வலியை பொருள்படுத்தாமல் நாள்தோறும் கடந்து கொண்டே இருக்கிறது சாமானியம். கூடுதலாக இருப்பு வைத்திருந்தாலும் எதிர்கால அவசியம் முன்னால் வந்து நிற்கும்போது கொடுக்கும் மனநிலை எத்தனை பேருக்கு வாய்க்கிறது என்று எளிதாய் சொல்லி இடம்பெயரும் நிலையை வழிவகையினூடே ஒரு இல்லைக்குச் சமன் சின்னதாக இருந்தாலும் பெரிதாகவே இருக்கும் எப்போதும் என்கிற முன்வைப்பில் சமன் என்கிற பிரயோகம் சொற்சிக்கணத்திற்கு சரியான முன்னெடுப்பு. பெண் கவிஞர்களின் நவீன கவிதை தொடரில் நாளை சந்திப்போம் நேயர்களே. நாளை சந்திப்போம் நண்பர்களே. நாளை சந்திப்போம் நண்பர்களே. நண்பர்களே. நாளை சந்திப்போம் நண்பர்களே.